உண்மையை மட்டும்தான் நான் பேசுவேன், நடுநிலைமையோடு தான் நான் பேசுவேன். எனக்கு மதம், ஜாதி, மொழி இதற்கு அப்பாற்பட்டு தான் தமிழ். அதனால என் தாய் தமிழ் மீது சத்தியமாக சொல்கிறேன், இசைவாணி பாடியது சத்தியமாக தவறுதான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இசைவாணியோடைய பாட்டை பத்தி நான் இந்த இடத்துல விவரிக்க வரல. அந்த பாட்டினுடைய மையக்கரு என்ன? பெண்கள் சபரிமலைக்கு சென்று வருவது குறித்த சர்ச்சைக்குரிய அந்த கருத்தை தான் அவர் தெரிவிச்சிருந்தார். பொதுவாக பெண்கள் வந்துட்டு கோவிலுக்கு போறது வந்துட்டு தடையே கிடையாது. எல்லா கோவிலுக்குமே பெண்கள் போவாங்க. ஐயப்பன் கோவில் வந்துட்டு பாத்தீங்கன்னா அதற்கு ஒரு சில காரணங்களை வந்துட்டு ஆய்வாளர்கள் சொல்லி தருகிறார்கள் நமக்கு. எல்லா கோவிலுக்கும் நம்மளால போக முடியும், எல்லா கோவிலுக்கும் செல்ல முடியும், ஆனா ஏன் அங்க போக முடியலன்னு அவங்களுக்குள்ள ஒரு வேதனை. அதுவும் பெண்கள் வந்துட்டு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்துல கோவிலுக்கு போகக்கூடாது, பூஜை அறைக்கு போகக்கூடாது அப்படின்னு இந்து தர்ம சட்டத்திலையும் சரி பிற மதங்கள்லையுமே சரி அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டேசத்தை வந்துட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க. அந்த நேரங்கள்ல அவங்க போகக்கூடாது, இப்படி எல்லாம் ஒரு வரைமுறை இருக்கும். இதனுடைய ஒரு பங்கு தான் ஐயப்பன் கோவிலுக்கு பெண்கள் வரக்கூடாது. பெண்களே வரக்கூடாது நாங்க சொல்லப்படல. பெண்கள் வந்துட்டு ஒரு சில பருவங்கள், அதாவது ஒரு வயது சின்ன குழந்தையா இருக்கும் போது அவங்க போகலாம், அதாவது பருவம் அடையக்கூடிய வயது இருக்கு இல்லையா, அதுல இருந்து அதற்கு பிறகு முதிர்ச்சி அடைகிற வரைக்கும் அவங்க அங்க போகக்கூடாது. சோ ஒரு குழந்தையா இருக்கக்கூடிய ஒரு பெண் போகலாம், வயதான மூதாட்டிகள் போகலாம், அதை தவிர்த்து வேற யாரும் போகக்கூடாது என்பதுதான் கோவிலினுடைய விதிமுறைகள். இதை வந்துட்டு பலர் எதிர்க்கிறாங்க.